Hello மக்களே, நம்மளோட biggboss சீசன் 8 ஆரம்பிக்குதோ இல்லையோ, biggboss சீசன் 8 பற்றின உருட்டல்கள் மட்டும் பயங்கரமாக சோஷியல் மீடியாவில் ஓடிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ கிட்டத்தட்ட சீசன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே இந்த உருட்டல்கள்லாம் ஆரம்பிக்கும். எப்பவுமே கண்டஸ்டன்ட் பற்றி தான் நடந்துகிட்ருக்கும். ஆனால் இந்த சீசன் அப்படின்றத ஹோஸ்ட் பற்றிய உருட்டல்கள் ஆரம்பிச்சாச்சு அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுதுங்க. ஆமாம், நம்மளோட kamal அவர்கள் தொடர்ந்து எல்லா சீசனையும் நல்லபடியாக நடத்திட்டு வந்தாலும் கடைசியான ஒரு 2-3 சீசன்ஸ் அப்படின்றது அவருக்கு பயங்கரமான ஒரு பேக் ஃபயர் அப்படின்னே சொல்லலாம். ஸோ போன தடவை மாயா டீமுக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணியே அவரோட நேம் டோட்டல் டேமேஜ் அப்படின்றது. பட் இந்த சீசன் அப்படின்றது அவர் மூவியில் பயங்கர பிஸி ஆயிட்டாரு, அதனால என்னால் இந்த சீசன் அப்புறமா தொடர முடியாது அப்படின்ற மாதிரியும் அவர் வந்து அஃபிஷியலாகவே வெளியிட்டார் அப்படின்ற விஷயங்கள் தெரியும். ஸோ அதனாலேயே பல உருட்டல்கள் என்ன ஆரம்பிச்சது அப்படின்னா, இவங்க தான் இந்த சீசனை ஹோஸ்ட் பண்ண போகிறாங்க, இல்லை இல்லை நம்ம nayanthara ஹோஸ்ட் பண்ண போகிறாங்க, இல்லைங்க நாட்டாமா தாங்க ஹோஸ்ட் பண்ண போகிறாரு, ஐயோ இல்லைங்க நம்மளோட ஆக்ஷன் கிங் அர்ஜுன் தாங்க ஸ்டார்ட் பண்ண போகிறாரு அப்படின்ற மாதிரி பல புரளிகள் கிளம்பிட்டு வந்தாலும் கடைசியாக ஃபுல் ஸ்டாப் வைக்கிற வகையில் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட vijay sethupathi தான் இந்த சீசனை ஹோஸ்ட் பண்ண போகிறாரு அப்படின்ற நியூஸும் வந்து சேர்ந்தது. ஓகே, இது வந்து நிறைய பேருக்கு அக்செப்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் இல்லை அப்படின்னாலும் மக்களால் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சில பர்சன்ஸ் இருக்காங்க. அதாவது நம்மளோட எஸ்டிஆர் வந்து வந்தால் நல்லா இருக்கும். ஏன்னா அல்டிமேட் வந்து அவர் ஹோஸ்ட் பண்ணதை பார்த்து மக்களோட எதிர்பார்ப்புகள் ஜாஸ்தியாகவே இருந்துன்னு சொல்லலாம். ஏன்னா kamal அவர்கள் வரல அப்படின்னதுமே முதல்ல அடிப்பட்ட பெயர் அப்படின்றது இவங்களோட தான். அடுத்தது ரம்யா கிருஷ்ணன் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி இருந்தது. பட் அது அதிகமான மக்களோட எதிர்பார்ப்பாக இல்லை அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்களுக்கு அடுத்தது nayanthara வந்து கேட்டுட்டு இருக்க மாதிரியும் நிறைய நியூஸஸ் வந்தது. ஸோ என்ன மாதிரியான ஒரு ஃபுல் ஸ்டாப் இதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட vijay sethupathi வந்திருக்காரு அப்படின்னாலும் மக்களோட அதிக எதிர்பார்ப்பு நம்மளோட gopinath அண்ணாவை கொஞ்சம் இறக்கி விடுங்களேன், அவர் நீயா நானாவிலேயே பயங்கர ஃபயராக இருக்கார், இந்த மாதிரி biggboss ஷோக்கு கிட்டத்தட்ட ஃபயரான கொஸ்டின்ஸ் கேட்டாதாங்க நல்லா இருக்கும், தயவு செய்து அவரை இறக்கி விடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்மளோட vijay sethupathi வந்து மக்களோட மனசில் நல்ல ஒரு மனுஷனாக உட்காந்துருக்காரு. அவரால் ரொம்ப ஹார்டான கேள்விகளோ இல்லை மனசு உடையிறமான கேள்விகள்லாம் அவர் கேட்குற மாட்டார் அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் இருக்கிறதுனால இப்படி ஒரு எண்ணங்களும் மக்களோட மனசில் வந்திருக்கு. பேசாமல் கோபியனாவே வந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான். பட் நம்ம நினச்சா அதெல்லாம் நடக்குமா? நடக்காது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு உருட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட kamal அவர்கள் திரும்பவும் பிக் பாஸ்க்கு வரேன்னு சொல்லியிருக்காராங்க. அது எப்படிங்க அஃபிஷியலாக வரமாட்டேன்னு அவர் அனௌன்ஸே பண்ணிட்டாரு. அதுக்கு ரிப்ளையும் நம்ம விஜய் டிவிலேருந்து கொடுக்கவும் செஞ்சுட்டாங்க. இதுக்கப்புறமும் kamal அவர்கள் மீண்டும் வருகிறாரா வருகிறாரா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது அப்படின்னே சொல்லலாம். சரி, அவங்க வாய் அவங்க உருட்டு உருட்டுறாங்க அப்படின்ற மாதிரி தான் நம்மளால் எடுத்துக்க முடியுது அப்படின்னே சொல்லாங்க. சரி, ஒரு வழியாக ஹோஸ்ட் வந்து இந்த இடத்துல வந்து ஸ்டாப் பண்ணியாச்சு அப்படின்றது. அடுத்தது இன்னைக்கு ஆரம்பிக்க போகுது அன்னைக்கு ஆரம்பிக்க போகுது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும், அக்டோபரில் தான் ஆரம்பிக்க போகுது அப்படின்றது. ஸோ அதுதான் இந்த இடத்துல மெயினான ஒரு விஷயம் என்னென்னா, அடுத்த ரூமர் நம்மளோட கண்டஸ்டன்ட் பற்றின ரூமர்ஸ் அப்படின்றது எல்லா சீசன்லையும் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். இவங்க வராங்க, அவங்க வராங்க, ஐயோ அவங்க வராங்களா, அப்போ பயங்கர ஃபயராக இருக்க போதுங்க, சண்டைக்கு பஞ்சமே இருக்காதுங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். இந்த தடவை எப்பேற்பட்ட ஆட்களை இறக்குனாலும் கண்டிப்பாக சீசன் வந்து சூடு பிடிக்கணும் அப்படின்னா அந்த சாட்டர்டே சண்டே எபிசோட் அப்படின்றது தான் இருக்கணும். நம்மளோட vijay sethupathi அதை பண்ணுவாரா அப்படின்ற மாதிரி பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பு மக்களுக்குள்ளே இருக்குது. அது முதல் ஒரு 2 வாரத்தில் கன்ஃபார்மாக தெரிஞ்சிடும் சீசன் வந்து எப்படி போக போகுது அப்படின்றது. ஏன்னா அவர் கேட்கக்கூடிய கேள்விகள் அப்படின்றது இருக்கு இல்லையா, அதை பற்றி தான் அது வந்து ரிலேட்டடாக வரும் அப்படின்றது. ஸோ அது பொறுத்திருந்து பார்க்கலாமே என்ன தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த சீசனில் ஒரு சிலரோட பெயர்கள் அடிபட்டுட்டு வருது. அது யார் யார் அப்படின்றது ஓரளவு தெரியும். கன்ஃபார்மான கண்டஸ்டன்ட் அப்படின்னு முதல்ல பேசப்படுறது யாருன்னா நம்மளோட shalin zoya. ஸோ இவங்க குக் வித் கோமாளி மூலமாக தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும்னு சொல்லலாம். ஸோ அவங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் 99% இருக்குது அப்படின்ற மாதிரியும், இவங்க வந்தால் ஒருவேளை நம்மளோட TTF Vasan வந்து ஒரு லவ்வர்ஸாக உள்ளே கிரியேட் பண்ணி விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பெருசாக வேறு எந்த ஒரு விஷயங்களும் இந்த சீசனில் எதிர்பார்க்க முடியாது. லவ் கண்டென்ட் ஓடினா தான் நம்மளால் மக்களால் கொஞ்சமாவது பார்க்கப்படுமா அப்படின்ற மாதிரியும் நம்ம TTF Vasan பற்றி சொல்லவே வேணாம். அவர் போனாலே அந்த இடம் அதிரும் அப்படின்றதான். ஏன்னா நிறைய சர்ச்சைக்கு பேர் போன ஒரு பர்சன் அப்படிங்கும்போது இந்த biggboss வீட்டுக்குள்ளேயும் அது தேவைப்படுற ஒரு விஷயங்கள் தான். இவர் உள்ளுக்கே இருந்து கண்டென்ட் கொடுக்காரோ இல்லையோ, இவர் மூலமாக வெளியே நிறைய கண்டென்ட் கிரியேட் ஆகும் அப்படின்றதுனாலேயே வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குன்னு சொல்லலாங்க. அவங்களுக்கு அடுத்தது யாருன்னா நம்மளோட Ashwin. ஸோ Ashwin வந்து இந்த போன சீசன்லேயே வர்றாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. குக் வித் கோமாளி மூலமாக தான் மக்கள்கிட்ட பயங்கரமாக பிரபலம் ஆனார். அதுக்கப்புறம் ஒரு சில சர்ச்சையில் கிரியேட் ஆகி எனக்கு தூக்கம் வருதுன்னு சொல்லி மனுஷன் அப்படியே ரொம்ப ஸ்லோ டவுன் ஆகிட்டார் அவரோட பிஸி ஸ்கெடியூலில் அப்படின்ற மாதிரி இருந்தது. அடுத்தது யார் அப்படின்னா நம்மளோட priyanka masthani வராங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்திருக்குங்க. ஸோ இவங்களும் சோஷியல் மீடியாவில் வலம் வந்த ஒரு பிரபலம், சர்ச்சைக்கு பேர் போன ஒருத்தங்க. ஏன்னா ஒரே ஒரு விஷயங்கள் தான் தரமாக செய்யலான்னு இறங்குனாங்க, கையில் மடலை கொடுத்து பிடுங்கின மாதிரியான ஒரு விஷயங்களாக பாடி பில்டிங்கில் கிரியேட் ஆகிட்டாங்க அப்படின்றவ தான் நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்தது puviarasan. இவர் ஜீ தமிழ் மூலமாக தான் நமக்கு தெரிய வரும் அப்படின்னே சொல்லலாம். இவருக்கு அந்த டைமில் ஃபேன் பேஸ் ஜாஸ்தி. இப்போ மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்ன திரையில பயங்கரமாக வந்து ஒரு கப்புலாக கிரியேட் ஆகி ஓடிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அவங்களுக்கு அடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட அர்ச்சனாவுடைய லவ்வர் arun தாங்க. ஆமாங்க, பாரதி கண்ணம்மா மூலமாக மக்களோட மனசில் பயங்கரமான இடம் பிடிச்ச ஒரு பர்சன் தான். ஆக்டிங்கில் வேற லெவலில் ஹார்ட் ஒர்க் போடக்கூடிய ஒரு மனுஷன். ஸோ இந்த biggboss வீட்டுக்குள்ளே பயங்கரமாகவே ஒரு விஷயங்கள் பண்ணுவார் அப்படின்ற மாதிரியும் நம்மளோட அர்ச்சனாவே உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான நியூஸஸ் வந்துக்கிட்டு இருக்குங்க. ஸோ பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு அடுத்தது நம்மளோட makapa Anand. இந்த மனுஷன் ஒவ்வொரு சீசன்லேயும் இவரோட பேரை அடிப்படுது, ஆனால் எஸ்கேப் ஆகிக்கிட்டே இருக்காரு. ஆனால் இந்த சீசனில் கன்ஃபார்மாக இவர் இருக்காரு அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மனுஷனுக்கு பயங்கரமாக கோவம் வரும்ன்ற ஒரு நியூஸ் வந்து பரவிட்டு இருக்குங்க.
ஒரு வேளை உள்ளுக்கு வந்தாருன்னா மனுஷன் ஷார்ட் டெம்பரில் பயங்கரமாக கத்துவார், நிறைய சம்பவம் இருக்குது அப்படின்றது நம்ம எல்லாராலையும் பார்க்கப்படுது அப்படின்னே சொல்லலாம். அவங்களுக்கு அடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா padma priya. இவங்க வந்து பொலிட்டீஷியன் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். முதல்ல எந்த கட்சியில் இருந்தாங்க, இப்போ எந்த கட்சிக்கு தாவிட்டாங்க அப்படின்றதும் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயங்கள் தான். நல்ல வேளை kamal அவர்கள் இல்லை, ஒரு வேளை kamal அவர்கள் இருந்திருந்தால் சம்பவம் எப்படி இருந்திருக்கும் கொஞ்சம் யோசித்து பாருங்களேன் அப்படின்ற மாதிரி இருக்குது. அவங்களுக்கு அடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட rekha nair. இவங்களுமே பயங்கரமாக பேசக்கூடிய ஒரு பர்சன் தான். இவங்களும் போன சீசன் வருவாங்கன்ற மாதிரியான ரூமர்ஸ் நிறையவே பரவப்பட்டுச்சு அப்படின்றது தெரியும். சித்து விஷயத்தில் தான் நிறைய விஷயங்கள் இவங்க ஓப்பன் அப்பாக பேச போய் நிறைய பிரச்சனைகள் வந்ததையும் நம்ம எல்லாரையும் பார்க்க முடியுது. கண்டிப்பாக உள்ளுக வந்தாலும் அதே மாதிரி தான் இருக்கும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஃபைனல் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட deepak. தமிழும் சரஸ்வதி மூலமாக மக்களோட மனசில் இடம் பிடிச்ச ஒரு பர்சன் தான் இவருங்க. திரும்பவும் என்ட்ரி கொடுக்குறாரு அப்படின்றதான் இவர் மூலமாக உள்ள ஃபன் இருக்குமா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த biggboss சீசன் 8ஓட உருட்டல்கள் பல பல அப்படின்னே சொல்லலாம். அதில் நமக்கு தெரிஞ்ச உருட்டல்கள் அப்படின்றது இப்போ நான் கொடுத்த ஒரு சில கண்டஸ்டன்ட் லிஸ்ட் மூலமாகவும் ஹோஸ்டோட லிஸ்ட் மூலமாகவும் வந்திருக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஸோ இதில் எது தரமான உருட்டாக இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க மக்களே.